இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் நான்கு. சொத்தையே அவள் மீது எழுதி வைக்க தயாராக இருக்கும் மாமனார் ஏன் அவளுக்கு விருப்பமில்லாத திருமணத்தை திணிக்கின்றார் என்று யோசித்த ஆரோகிக்கு பதில்தான் கிடைக்கவில்லை. அதே நேரம் கிரிதரோ வெளியே அடிபட்ட புலி போல அந்த குடோனில் அங்குமிங்குமாக நடந்த வண்ணமே இருந்தான். அவனது இந்த செயலில் சாலமன் மிகவும் பயந்தவராக, என்னாச்சு தம்பி, ஏன் இப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா நீங்க இருக்கிறத பார்த்தா பேசவே பயமா இருக்கு என்றவர் கூற, துரை போல இவர் சின்மயிக்கு எதிராக பேசக்கூடியவர் இல்லை என்பதனால் என்னன்னு சொல்லுங்கண்ணா என்று கேட்டபடியே தனது இருக்கையில் வந்து அமர்ந்தான். உங்களை தேடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்தாரு. நீங்க இல்லாததுனால உங்ககிட்ட தர சொல்லி ஒரு சீட்டை கொடுத்தாரு. கூடவே இன்னும் ஒரு நாள்ல பதில் வேணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு தம்பி என்றவர் கூற வேகமாக அந்த சீட்டினை வாங்கி பார்த்தான் கிரி. அதில் முன்னூறு கிலோ சைதாப்பேட்டை கார்ஷெட் ராத்திரி இரண்டு மணி என்று எழுதியிருக்க அதை அப்படியே கசக்கி தனது சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான். நான் பாத்துக்கிறேன் சாலமன் அண்ணா என்று அவன் கூற மீண்டும் அவர், தம்பி இன்னொரு விஷயம், நேத்து நம்ம கம்பெனி வக்கீல் வந்தார்ப்பா. நம்ம ஜுவல்லரி பட்டறை மரத்தூள் கம்பெனி எல்லாத்தையும் உங்க அப்பா சின்மயி பாப்பா பேருக்கு எழுத சொல்லிட்டாராம். உங்க பேர்ல வீடும் நிலமும் அப்புறம் இந்த குடோன், ஆழ்வார்பேட்டையில இருக்கிற கார் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, அதோட காம்ப்ளெக்ஸ் புதுசா வாங்கின சர்வீஸ் அபார்ட்மெண்ட் தான் எழுதி வச்சிருக்காராம். லாயர் ரொம்ப வருத்தப்பட்டாரு தம்பி. பல கோடி பிசினஸ் இப்படி உங்களுக்கு தராம மருமக பேர்ல எழுதுறது நல்லாவா இருக்குன்னு ரொம்ப புலம்பிட்டு போனாரு என்று மெய்யான வருத்தத்தோடு கூறினார். கிரிதரோ எதுவும் பேசாமல், நான் பாத்துக்கிறேன்னா, நீங்க இதை வெளியில சொல்லாதீங்க என்று சொல்லிவிட்டு தனது கார் சாவியோடு எழுந்து வெளியே செல்ல மனம் பொறுக்காமல் இங்கு நடந்த அனைத்தையும் ஆரோகிக்கு அழைத்து கூறினார் சாலமன்.
இதுக்கும் சின்மயி பாப்பாக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சின்னம்மா. ஆனா பெரியவர் ஏதோ செய்யறாரு, ஒண்ணுமே புரியல. நம்ம தம்பி வேற கோவமா இருக்கு. போதாத குறைக்கு இப்போ அதோட சகவாசம் வேற சரியா இருக்கிற மாதிரி தெரியல. தொழில் விஷயத்த வீட்டு பொண்ணுங்க கிட்ட சொல்லக்கூடாதுதான். ஆனா நாளைக்கு நிலைமை கைமீறி போன பின்னாடி நீங்களாவது எனக்கு சொல்லி இருக்கலாமே சாலமன்னு. நீங்க சொல்லிடக்கூடாதுல்ல, அதான் இப்பவே சொல்லிட்டேன் சின்னம்மா என்று கூறி அழைப்பை துண்டித்தார் அவர். ஆரோஹிக்கோ தலை வெடிப்பது போல இருந்தது. லிங்கம் ஜுவல்லர்ஸ் இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் அல்ல. அது ராஜலிங்கத்தின் தந்தையான சுந்தரலிங்கம் ஆரம்பித்தது. சின்மயியின் பெற்றோர் இறப்புக்கு பின்னர் சொத்து முழுவதுமே ராஜலிங்கத்திடம்தான் வந்து சேர்ந்தது. இன்று அவர் சின்மயிக்கு செய்ய நினைப்பதில் கிரிதருக்கோ ஆரோஹிக்கோ எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் குடும்ப சொத்தை தனது மகனுக்கு கொடுக்காமல் எப்படி சின்மயிக்கு கொடுக்க நினைக்கிறார் என்றுதான் அவள் குழம்பி தவித்தாள். கண்டிப்பாக சின்மயி தனக்கு சொத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்கும் ரகமில்லை. அதை அவள் நன்கு அறிவாள். ஆனாலும் எந்த கேள்விக்கும் தெளிவான விடை கிடைக்காது. கூடவே கணவனின் மௌனம், அவனது கூடிடும் நட்பு என்று அவள் கவலை கொள்ள நிறைய விஷயங்கள் இருந்தன. ஆனால் மறுநாள் காலையில் அனைவருக்கும் முன்பே அலுவலகம் செல்ல தயாராகி நின்ற சின்மயியை கண்டதும் அனைத்துமே உடைந்து போனது ஆரோஹிக்கு. என்ன பண்ற சின்மயி, நேத்தி அப்படி இருந்துட்டு இன்னைக்கு ஆபீஸ் போக தயாராகி நிக்கிற என்று அவள் கேள்வி எழுப்ப, உங்களுக்கு தெரியாத ரோஹி அக்கா, மாமா என்னை இனிமே ஜுவல்லரிய முழுசா பார்த்துக்க சொல்லியிருக்காரு. கிரி கிட்ட கூட ஹெல்ப் எதுவும் கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு என்று எந்த உணர்வும் இல்லாதவளாக கூறினாள் சின்மயி. ஏன் என்று கேட்ட ஆரோஹிக்கு சின்மயியிடம் விடை கிடைக்கவில்லை. ஏய், எனக்கு நல்லா வருதுடி, உன் மாமா கிட்ட என்னன்னு கேட்க மாட்டியா என்று முதல் முறையாக அவளிடம் கோபத்தை காட்டினாள் ஆரோஹி. அவளோ முகத்தினில் ஒரு விரக்தி புன்னகையை காட்டியபடியே, என்ன ரோஹி அக்கா, உங்க சொத்தை நான் தூக்கிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம் என்று அமைதியாக கூறிவிட்டு வெளியேறினாள். அவள் சென்ற பின் ஏற்பட்ட நிசப்தத்தில்தான் அவளிடம் என்ன பேசினோம் என்று உரைத்தது ஆரோஹிக்கு. தன்னையே கடிந்து கொண்டவள் விஹானை பள்ளிக்கு அனுப்பி வைத்துவிட்டு போனில் சின்மயியை அழைக்க அவளோ அவளது அழைப்பை ஏற்றாள் இல்லை. அங்கு கோபமாக தங்களது ஸ்பேர் பார்ட்ஸ் கடையினில் வந்து அமர்ந்தான் கிரிதர். அவனது மனமெல்லாம் தீயா எரிந்தது. அந்த நகைக்கடை விரிவாக்கத்திற்காக அவன் எத்தனை பெரிய ஆர்டரை பிடித்திருந்தான். அவரோ அதனை சற்றும் பொருள்படுத்தாது நகைக்கடை மற்றும் பட்டறையின் முழு உரிமையை சின்மயிக்கு எழுதி கொடுக்க அவர் முடிவெடுத்ததனில் கோபம் ஆத்திரம் என்று அனைத்தையும் மீறி அப்படி என்ன இவருக்கு என்னை பிடிக்காமல் போய்விட்டது என்ற எண்ணமே மேலோங்கியது அவனுக்கு.
அவன் அவர் சொன்ன படிப்பை படிக்க மறுத்தான். ஆரோகியை காதலித்து மணந்தான். தொழிலில் அவர் அழைத்த பொழுது வராமல் தானே ஒரு கார் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை ஒன்றை நிறுவிக்கொண்டான். அப்பொழுதெல்லாம் கூட கோபமாக இருந்தாலும் பின் நாட்களில் நேரடியாக பேசவில்லை என்றாலும் ஆரோகி மூலமாக அவரை தான் அவனை மறுபடியும் நகைக்கடைக்கு அழைத்தார். இந்த மூன்று மாதத்தில் தான் அவரும் எத்துணை மாறிவிட்டார் என்று அவன் நினைத்து கொண்டிருக்க, அப்பொழுது அவனுக்கு எப்பொழுதும் அழைக்கும் ஒரு நண்பன் அழைத்து, ஏண்டா என்ன கேஸ் நடக்குது, ஏன் உங்க வக்கீல் ஆபீஸ்க்கு உங்க அப்பா போறது வரதுமா இருக்காரு என்று கேட்டு வைக்க அவனோ அதற்கு, தெரியல, சீக்கிரம் சாக போறாரோ என்னவோ, உயில் எழுதி இருப்பாரா இருக்கும் என்று கோபமாகவே மொழிந்தான் கிரிதர். டேய் என்னடா இப்படி பேசிட்ட, எப்பவும் நீ இப்படி பேச மாட்டியே, இன்னைக்கு ஈவினிங் வரியா, சின்னதா ஒரு பார்ட்டி வச்சுப்போம் என்று அவன் கேட்ட பிறகுதான் கோபத்தில் வார்த்தைகளை தவற விட்டதை உணர்ந்தான் கிரிதர். இல்ல மச்சி, எனக்கு வேலை இருக்கு, நான் வரல என்று சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு சுழல் நாற்காலியில் சென்று சாய்ந்து அமர்ந்து கொண்டான். அவனையும் மீறி அவனது நினைவுகள் பின்னோக்கி சென்றது. சின்மயி அவனது கைகளை பிடித்துக்கொண்டு சிரித்த நினைவுகள் வந்து போயின. அவளுக்கு கொடுப்பதில் அவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் தன்னை ஒதுக்கி வைத்துவிட்டு கொடுப்பதுதான் அவனுக்கு வலித்தது. சின்மயியோ அங்கே நகைக்கடையின் உள்ளே நுழைந்தது முதல் பம்பரம் போல நிற்காமல் சுழன்றாள். நிறைய மாற்றங்களை செய்தாள். ஆனால் நகையின் இடங்களை மட்டும் மாற்றவில்லை. அவள் அங்கே கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்த வேளையில்தான் அவள் அரைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தார் ராஜலிங்கம். அவரை கண்டதும் வராத புன்னகையை வரவழைத்துக் கொண்டவள், வாங்க மாமா என்று அழைக்க, உனக்கு மாமா மேல கோபம் இருக்கும்னு தெரியும்டா சின்மயி, ஆனா எனக்கு வேற வழி தெரியலடா, அவன் என்னை இந்த நிலைமைக்கு தள்ளிட்டான் என்று வருத்தமாக அவர் கூற, சின்மயியோ அதிர்ந்தவளாக, யாரு மாமா என்ற கேள்வியை எழுப்பியவள், ஒருவேளை வித்யாதரன் அவரை மிரட்டி இருப்பானோ? தன்னிடம் அவனுக்கு அத்துணை அதிகார தோரணை வர மாமாவை அவன் மிரட்டி வைத்திருப்பதுதான் காரணமாக இருக்குமோ என்று எண்ணியபடியே குழம்பி போய் நின்றாள். ஆனால் அதற்கு அவர் சொன்ன பதிலோ அவளது தலையினில் இடியை இறக்கியது போல இருந்தது.
அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik இன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.